வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். அதாவது தமிழக கவர்னர் ஆர்என் ரவியை கன்னத்தில் அறைந்தால் போன்ற ஒரு சம்பவம் ரொம்ப பப்ளிக்காகவே நடந்திருக்கு. ஒரு மாணவி நடத்தியிருக்குது. அதாவது நெல்லையில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் 32வது பட்டமளிப்பு விழா ஒரு 2 நாளைக்கு முன்னால் நடந்திருக்கு. எல்லாரும் வரிசையாக பட்டம் கொடுக்க கொடுக்க வாங்குறாங்க. யார் கொடுப்பா அப்படின்னா ஆர்என்ரவி கவர்னர். அந்த மாநிலத்தின் யார் கவர்னரோ அவர் தான் கொடுப்பார். வரிசையாக நின்று அப்படியே வாங்கிட்டு இருக்க சமயத்தில் ஜீன் ஜோசப் அப்படின்னு ஒரு மாணவி, அந்த மாணவி வந்து நல்ல பிஹெச்டி படிச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து நெல்லையில் வந்து பிகாம் நாகர்கோவிலில் பிகாம் படிச்சிருக்காங்க. அப்புறம் சிவகாசிக்கில் வந்து எம்பிஏ படிச்சிருக்கிறாங்க. அப்புறம் திரும்ப நாகர்கோவில் கிறிஸ்துவ காலேஜில் பிஹெச்டி முடித்து அதில் மைக்ரோ ஃபைனான்ஸில் பிஹெச்டி முடித்து அந்த பட்டம் வாங்குறதுக்காக வந்திருக்கிறாங்க. வந்த உடனே நார்மலாக எந்த மாநிலத்து கவர்னரோ நம்ம தமிழக மாநிலத்து கவர்னர் ஆர்என்ரவி அப்படியே கொடுத்துட்டே வந்திருக்காங்க. வந்த உடனே அந்த பொண்ணு சொல்லிட்டா, நான் கவர்னர்கிட்ட நான் வந்து பட்டத்தை வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே உடனே முகத்தில் அடித்தால் போல் ஆயிடுச்சு ஆர்என்ரவிக்கு. அப்படி பிரமிச்சு போய் நிற்கிறார். உடனே அதை சமாளிக்கும் வண்ணமாக துணைவேந்தர் சந்திரசேகர் வந்து அதை வாங்கி இந்தாமான்னு சொல்லி போட்டு கொடுத்த உடனே அங்கே மேடையே பயங்கரமான ஒரு ஆச்சரியம். அந்த கொஞ்ச நேரத்தில் அந்த மாணவியை ஏகப்பட்ட ஃபோக்கஸ். அப்புறம் கீழே அந்த பொண்ணு வந்து இறங்கின உடனே பேட்டியும் கொடுத்துட்றான். ஆமாம், இவர் வந்து திராவிட மாடலுக்கு எதிரானவர், பாசிச கும்பலின் தலைவர், சனாதன போக்குள்ளவர், தமிழகத்துக்கு எதிரானவர். அவர் கையில் வந்து நான் வந்து பட்டத்தை வாங்க விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடி சாட்டையில் அடித்தால் போன்ற ஆர்என்ரவிக்கு. ஆமாம், அப்புறம் உட்காந்த உடனே பக்கத்தில் உள்ள மாணவர் மாணவிலாம் அவரை பாராட்டியிருக்காங்க. ஏன்டி நாங்களும் தான் அதே மாதிரி நினச்சோம், எங்களால் முடியல அப்படின்னு சொல்லி ஒரு மாணவி பாராட்டியிருக்கிறார். எல்லா மாணவர்களும் அந்த பொண்ணை ஜீன் சோப்பை பாராட்டியிருக்கிறாங்க. உண்மையிலே ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இது நல்ல ஒரு திருப்பு முனை. ஆமாம், இது வந்து மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு. இது எல்லா மாணவிகளுமே செய்யுங்க இனிமேல். அப்போ தான் வந்து ஆர்என்ரவி இந்த தமிழகத்தை விட்டு விரட்ட முடியும். ஏன்னா அவர் பாசிச கும்பல். ஆமாம், தமிழ்நாட்டை தமிழகம்னு சொல்லணும் அப்படின்னாரு. ஏகப்பட்ட மசோதாக்களை இந்த திராவிட மாடல் ஆட்சி பண்ணாங்க. எல்லாத்தையும் ரிட்டனை போட்டு நாசம் பண்ணி அப்புறம் இவங்க உச்ச நீதிமன்றம் போய் அப்புறம் கையெழுத்து போட வச்சு இன்னும் ஆமாம் கொஞ்சம் கூட ஒரு ரோசங்கெட்ட தனம்னு கூட கிராமத்தில் சொல்லுவாங்க வந்து, அந்த மாதிரி இன்னும் தமிழகத்தில் இன்னும் கவர்னராக இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது உண்மையிலே வந்து கவலைக்குரிய விஷயம் இல்லை, மிக ஒரு கேவலமான ஒரு விஷயம். ஆமாம், இவர் போகக்கூடிய ஒரு தருணத்தை வந்து இன்னைக்கு மாணவ சமுதாயம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த மாதிரி பட்டமளிப்பு விழாவில் ஒவ்வொரு மாணவ மாணவி செய்யுங்க. செஞ்சீங்கன்னா கட்டாயமாக அவர் வந்து தமிழகத்துக்கு போயிடுவார். போகக்கூடிய நமக்கு தான் ஒரு விடிவு.